Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய பாடல் அப்படின்னு சொன்னால் நம்ம நினைவுக்கு வரக்கூடிய முதல் பாடலாக விளங்குறது கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசம் ஒலிக்கிற இடத்துல நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்து இருக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளையில முப்பத்தாறு முறை படிக்கணும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அப்பதான் அதோடைய முழு பலன் கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. இப்போ இந்த வந்து கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாள்ல முப்பத்தாறு முறை நீங்க பாராயணம் பண்றதுக்கு நீங்க வந்து முடிவெடுத்து பண்றீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தேவைப்படும் இந்த கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தாறு முறை பாராயணம் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு. இப்போ இந்த முப்பத்தாறு முறை பண் பாராயணம் பண்றதுக்கான சுலபமான சூக்ஷ்மமான விஷயத்தையும் இந்த கந்த சஷ்டி கவசத்திலேயே நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை என்னன்றதை பார்க்க போறோம். இப்போ பெரும்பாலும் அந்த கந்த சஷ்டி கவசத்தை பார்க்கும் பொழுது ரவண பவச ரர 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 ரட இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மள வந்து அந்த பாடல்ல படிப்போம். அதுக்கான சூக்ஷ்மம் என்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இப்போ இப்படி பிரிச்சு படிக்கிறோம் இல்லையா, சரவண பவச அப்படின்னு வரும் பொழுது அந்த இதுக்கான என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் நம்ம இப்ப பார்க்கலாம். இப்போ முருகப்பெருமானை நோக்கி சொல்லக்கூடிய இந்த சரவண பவ அப்படின்ற ஆறு எழுத்து மந்திரத்தை நம்ம வந்து ஒரு நாளைக்கு முப்பத்தாறு முறை ஜபிச்சா இந்த கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தாறு முறை ஒரு நாளைக்கு பாராயணம் பண்ண பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதுவே வந்து இந்த சரவண பவ அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பலன்களும், ரகண பவச அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பலனும் இருக்கு. அது என்னன்றதை இப்ப நம்ம பார்ப்போம். முதல்ல சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஜபிச்சுட்டு வந்தீங்கன்னா சர்வமும் வசீகரம் உண்டாகும் அப்படின்னு அர்த்தம். சர்வ வசீகரம் அப்படின்னா நம்ம வந்து பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா தொழில் செய்யறவங்க எல்லாமே சரவண பவ சரவண பவ அப்படின்ற வார்த்தையை அதிகமா பயன்படுத்துறத நீங்க பார்த்திருப்பீங்க. இதுதான் அதுக்கான அர்த்தம். அந்த வந்து உங்களுக்கு சர்வமும் வசீகரம் உண்டாகும். அந்த தொழில ஏற்படக்கூடிய வசீகரம், தொழில் முன்னேற்றத்துக்கான பாதையை வந்து இந்த சரவண பவ அப்படின்ற மந்திரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது ரகண பவச அப்படின்னு சொல்லும் பொழுது செல்வமும் செல்வாக்கும் வந்து பெருகும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இப்படி வந்து சொல்றது. இப்போ மறுபடியும் என்ன பண்ண போறோம், ராவை தூக்கி லாஸ்ட்ல போட போறோம். ஹனபவ சர அப்படின்றது நம்ம தொடர்ந்து ஜபிச்சுட்டு வந்தா பகை, அதே மாதிரி நோய் நொடியிலிருந்து நமக்கு பாதுகாப்பு ஏற்படும் அப்படின்ற ஐதீகமும். நபவ சரக இதை தொடர்ந்து வந்து நம்ம வந்து பாராயணம் பண்ணிட்டு வந்தோம்னா எதிர்ப்புகள், எதிரிகளால் வரக்கூடிய துன்பங்கள் நீங்கும். பவசரக அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம ஜபிச்சோம்னா உயிர்கள் எல்லாத்துக்கும் வந்து அபிவிருத்தி ஏற்படும் அப்படின்றதுக்கும். அடுத்தது வசரஹனப அப்படின்னு சொல்லும் பொழுது எதிரிகள் வந்து நமக்கு என்ன மாதிரியான சூழ்ச்சிகள் பண்ணியிருந்தாலும் அது எல்லாம் வந்து நீங்கிடும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இதனால தான் இந்த ஒரு ஆறு எழுத்து மந்திரத்தை நம்ம முன்னும் பின்னுமாக மாற்றி போட்டு சரவண பவ ரவண பவச இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சொல்றதுன்றது ரொம்ப சுலபமான வழி. இது மூலிமா இது பண்ணும் பொழுதும் இதை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை பாராயணம் பண்ணும் பொழுதும் நமக்கு கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக ஒரு நாளைக்கு முப்பத்தாறு முறை பாராயணம் பண்ண பலன்களும் நமக்கு கிடைக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.